குருவே சரணம், குருவே துணை. Irai Bhakthi Tv பார்வையாளர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கம். துலாம் லக்ன யோக பாவங்கள், துலாம் ராசி யோக பலன்கள் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். துலாம் லக்னம் புதன் சனி ஆகிய கிரகங்கள் சுப கிரகங்களாகவும், சந்திரன் புதன் ஆகிய கிரகங்கள் யோகக்காரர்களாகவும், சூரியன் செவ்வாய் குரு ஆகிய கிரகங்கள் பாவிகளாகவும், சூரியன் குரு செவ்வாய் ஆகிய கிரகங்கள் மாரகர்களாகவும், சுக்கிரன் வந்து லக்னாதிபதி அதாவது ராசி அதிபதியாகவும், லக்னாதிபதிக்கு புதன் சனி அப்படின்ற ரெண்டு கிரகமும் நட்பு கிரகமாகவும், செவ்வாய் ராகு குரு கேது இதெல்லாம் வந்து ஒரு சமமான பலனை தரக்கூடிய கிரகமாகவும், சந்திரனும் சூரியனும் பகை கிரகமாகவும் வரும். ஸோ லக்னாதிபதியான சுக்கிரன் வந்து அஷ்டம ஸ்தானாதிபதியாக இருந்தாலும் சரி, வேறு கிரகங்கள் எந்த எந்த ஒரு தோஷமும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகர் ரொம்ப ஆயுள் பலம் தீர்க்காயுள் நிறைந்த ஜாதகராக இருப்பார். இந்த லக்னாதிபதியாகிய சுக்கிரன் வந்து லக்னத்திற்கு ஒரு ஆறாவது இடமோ அல்லது எட்டாவது இடமோ இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த துலாம் லக்னத்துக்கு மட்டும் நல்ல சுப பலனை அதில் வந்து தரும். துலா லக்னத்திற்கு எட்டாம் இடமாக ரிஷபராசியே வரும். ரிஷபத்தில் சுக்கிரன் இருந்து மற்ற கிரகங்கள் ஒரு நல்ல பலனில் ஒரு பெரிய தோஷங்கள் இல்லாமல் இருந்தாலே அவங்க செல்வ நிலையே வந்து அடையக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். புதன் வந்து லக்னாதிபதிக்கு சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக வருவார். புதன் வந்து துலாம் லக்னத்திற்கு பாக்கிய ஸ்தானாதிபதியாகவும் விரய ஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால துலா லக்னத்திற்கு லக்னத்திலேயே இருந்தாலும் நல்ல பலன், இரண்டாவது இடத்துல இருந்தாலும் நல்ல பலன், ஆறாவது இடத்துல இருந்தாலும் நல்ல பலன், எட்டு பத்து பதினொன்று பன்னிரெண்டு ஆகிய இடங்களில் புதன் இருந்தாலும் யோக பலன்கள் நிறைய நடக்கும் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். சனி வந்து லக்னாதிபதி சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக வருவார். சனி துலாம் லக்னத்திற்கு மாத்திருக்காரகனும் அவரே வருவார், இந்த மாத்திரு ஸ்தானாதிபதியாகவும் அவரே வருவார், புண்ணிய ஸ்தானாதிபதியாகவும் அவரே வருவார். துலாம் லக்னத்திற்கு மூணாவது இடம், நான்காவது இடம், ஐந்தாவது இடம், ஏழாவது இடம், ஒன்பதாவது இடம், பத்தாவது இடம், பதினொன்றாவது இடம் ஆகிய இடங்கள்ல சனி இருந்தால் யோக பலன் நிறைவா நடக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு. செவ்வாய் வந்து லக்னாதிபதிக்கு பகை கிரகம் அல்ல. ஆனா செவ்வாய் துலாம் லக்னத்திற்கு வாக்கு ஸ்தானாதிபதியாகவும் களத்திர ஸ்தானாதிபதியாகவும் அமைவார். துலா லக்னத்திற்கு பன்னிரெண்டு பதினொன்று ஆறு மூன்று ஆகிய இடங்கள்ல செவ்வாய் இருந்தாலும் சிறப்பான பலன் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். குரு பகவான் லக்னாதிபதி சுக்கிரனுக்கு பகை கிரகம் கிடையாது. குரு வந்து துலாம் லக்னத்திற்கு பராக்கிரம ஸ்தானாதிபதி, ஞான ஸ்தானாதிபதி அப்படிங்கிற ஸ்தானத்தில் வருவார். துலாம் வந்து லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் குரு அமைய பெற்றிருந்தாலும் நல்ல பலன்கள் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு நம்ம வந்து முழுசா சொல்ல முடியும். சந்திரன் லக்னாதிபதி சுக்கிரனுக்கு பகை கிரகம். சந்திரன் வந்து துலாம் லக்னத்திற்கு கர்மஸ்தானாதிபதியாக அமைவார். துலாம் லக்னத்திற்கு லக்னத்திலும் இருக்கலாம், லக்னத்திற்கு நான்காவது இடத்திலும் இருக்கலாம், பத்தாவது இடம் அஞ்சாவது இடம் இந்த மாதிரி இடங்கள்ல சந்திரன் இருந்தாலும் நிறைய நல்ல பலன்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். சூரியன் வந்து லக்னாதிபதி சுக்கிரனுக்கு பகை கிரகம் தான். சூரியன் வந்து லக்னாதிபதி சுக்கிரனோட இணைஞ்சிருக்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன் தான் தரும். ரெண்டாவது லக்னத்திற்கு ரெண்டு மூணு அஞ்சு பதினொன்னு ஆகிய இடங்களில் சூரியன் இருந்தாலும் நற்பலன்கள் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். ராகு கேதுக்கள் என்று சொல்லக்கூடிய நிழல் கிரகங்கள் சுக்கிரன் சுக்கிரனுக்கு பகை கிரகங்கள் கிடையாது. பெரிய அளவுல வந்து ஒன்றும் அதுல பகை வந்து கொடுக்காது. துலாம் லக்னத்திற்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், பதினொன்றாம் இடம் கூட ராகு நிற்கிறது ரொம்ப சிறப்பான பலனையும், ஆறு மூன்று பதினொன்று பனிரெண்டு ஆகிய இடங்கள்ல கேது இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது நம்ம இந்த ராகு கேதுக்களால இந்த லக்னக்காரர்கள் அனுபவிப்பாங்க. பொதுவாக இந்த துலாம் லக்னத்துல பிறந்தவங்க ஒரு தர்ம குணம் உடையவங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அதாவது இன்பம் துன்பம் எல்லாத்தையுமே ஒரு இயல்பான நிலையில ஏத்துக்கக்கூடியவங்க, கடினமா உழைக்கக்கூடியவர்கள். குறிப்பா துலாம் ராசியில பிறந்த பெண்கள் எல்லாம் ஒரு ஆண்களை போல உழைக்கும் தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். நிறைய சகிப்புத்தன்மை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். ரொம்ப அளவிட முடியாம நிறைய நம்ம சகிச்சுக்கிட்டு போறது அந்த அண்மை இருக்கும். துலாம் லக்னத்திலேயோ ராசியிலேயோ ஒரு பெண் பிறந்தா அவங்களுக்கு பெரும்பாலும் சந்திரன் சுக்கிரன் அப்படிங்கிற கிரக இணைவு அங்க சூச்சகமாக ஏற்பட்டு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட கோளாறு, அதாவது இர்ரெகுலர் மென்சுரேஷன் சந்திப்பாங்க. பெரும்பாலான பெண்கள் வந்து மாமியாரால கருத்து வேறுபாடாய் பெரிய மனக்கசப்புக்கு உள்ளாகிறது. புகுந்த வீட்டில் நிறைய போராட்டங்களுக்கு உள்ளாகக்கூடிய லக்னமும் இந்த துலாம் லக்னம். துலாம் ராசிக்கார அன்பர்கள் பெண்களுக்கு முக்கிய முக்கியமா சொல்லலாம். இந்த இந்து மத கோட்பாடெல்லாம் வந்து அந்த அறநெறி தவறாத ஃபாலோ பண்ணக்கூடியவங்க இந்த துலாம் லக்னக்காரர்கள். தெய்வ வழிபாடுன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம். எந்த விஷயமா இருந்தாலும் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆர்வம் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். இப்போ ஆன்மீக துறையிலே ஒரு அளவு கடந்த ஒரு சில விஷயங்கள்லாம் தெரிஞ்சு வச்சுக்கக்கூடிய நபர்கள் துலாம் லக்னத்துல பிறந்தவங்க. அது வந்து யாருக்கும் ஒரு அடிமையா தொழில் பண்றதுங்கிறது அவ்வளவு விருப்பப்பட மாட்டாங்க. மற்றவர்களை சான்றுதான் நம்ம வாழணும் அப்படிங்கிற குணமும் இவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது. எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் லாபமோ நஷ்டமோ அதுல வந்து நம்ம முழுமையா வந்து நம்மளை வெளிப்படுத்தணும் அப்படிங்கக்கூடிய கருத்து மனப்பான்மை அவங்களுக்கு வந்து முழுமையாக இருக்கும். இப்போ சமூக சேவை, பொதுப்பணி, சீர்திருத்தங்கள் இதெல்லாம் வந்து ஈடுபடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அதிகமாக அவங்களுக்கு வந்து இருக்குங்க. அது போக எண்ணம், பேச்சு, செயல் இது எல்லாமே வந்து ஒரு தனிச்சையாக காட்டி காட்டிக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தனக்கு மட்டும் இல்லாமல் பிறருக்காகவும் வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசி துலாம் லக்னக்கார அன்பர்களுக்கு அதிகமாக பொருந்தும். ஒரு முப்பத்தி மூன்று வயதுக்கு பிறகு அவங்க எதிர்பாராத ஒரு சந்தத்தில் பிரகாசமாக ஒரு வாழ்க்கையில ஒரு உயர்ந்த நிலையை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதும் நிறைய துலாம் லக்னம் துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த வெளிநாடு தொடர்பு, வெளிநாடு தொடர்புடைய வேலைகள், அவர்களுடைய உறவினர்களாவது வெளிநாட்டில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயமாக வரும். ஒரு தோல்வியை சந்திக்கவே இவங்க வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஆனா தோல்வியால கொஞ்சம் மனநிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள முடியாத மாதிரி சில மனநிலைகள் அவங்களுக்கு வந்து ஏற்படும். எந்த இடத்திலும் தன்னுடைய மதிப்பை விட்டு கொடுக்க விரும்பாத நபர்கள், யதார்த்தமாக இருந்து ஏமாந்து போகக்கூடிய நபர்களும் அவங்க தான். அழகுக்காக அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரம் ஒரு சில நேரங்களில் ஆடம்பரத்திற்காக சில செலவு செய்யக்கூடிய நபர்களும் இந்த துலாம் லக்னம் துலாம் ராசிக்கார அன்பர்களாக வருவார்கள். நம்ம அடுத்த பதிவுல இந்த லக்னத்திற்கு அதாவது ஒவ்வொரு இடங்களிலும் எந்தெந்த கிரகங்கள் இணைஞ்சு நின்னா என்ன மாதிரியான பலனை வந்து கொடுக்கும் துலாம் லக்னக்கார அன்பர்களுக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.